இங்கே சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் கலாச்சார பயிற்சி பள்ளியின் துவக்க நாள் நிகழ்ச்சியின் நாயகனாக வீற்றிருக்கின்ற அருமை சகோதரர் சர்தார் jeevansingh அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற சகோதரர் ஹர்ச்சரண் சிங் அவர்களே, சுர்ஜித் சிங் மதன் அவர்களே, மாலா காளிதாஸ் அவர்களே, எனக்கு முன்பாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற சகோதரர் ஜூடு பால்ராஜ் அவர்களே, ஐயா பால பிரஜாபதி அடிகளார் அவர்களே, இங்கு திரளாக குழுமியிருக்கின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற வெளிநாடு வாழ் தமிழர் நல சங்கத்தின் சார் சார்பில் பணிவான வணக்கத்தையும் மாலை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிறிய உரைக்குள் நுழைகின்றேன். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக இந்த கலாச்சார பள்ளி என்பது இதற்கான இதோ இருக்கின்ற இந்த நோட்டீஸ் மட்டும்தான் இதை பற்றியான ஒரு அறிமுகம் எனக்கு. எதற்கானது இந்த கலாச்சார பள்ளி, இதனுடைய நோக்கங்கள் என்ன, இதனுடைய குறிக்கோள்கள் என்ன என்னவென்றால் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் தன்னுடைய பத்து நிமிட உரையில அருமை சகோதரர் jeevansingh அவர்கள் அதனை ஒரு திருக்குறளை போல முத்தாய்ப்பாக இங்கே விவரித்து சென்றிருக்கின்றார். ஆக என்னுடைய உரையில அவர் தெரிவித்த கருத்துகளையோ அதை ஒட்டி அதை வழிமொழிகின்ற வரையில் ஒரு சில கருத்துக்களை பற்றி கூறிவிட்டு அமரலாம் என்று நினைக்கின்றேன், காலத்தின் அருமை கருதி. அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு எனக்கு முன்பாக பேசியவர்கள் ராமராஜ்யத்தை பற்றி பேசினார்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், என்னுடைய பெயர் ஒன்றே போதும், இதை பற்றி நான் பேசினால் எனக்கு என்ன பட்டம் கிடைத்துவிடும் என்று. உடனடியாக ரெடிமேடாக ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி என்று மிகச்ச மிக சுலபமாக என் மீது பட்டம் கட்டப்படும். பல முறை கட்டப்பட்டுள்ளது. அதையெல்லாம் தாண்டிதான் உங்களை போன்ற உங்கள் முன்பாக அந்த மேடையில் நிற்கின்றோம். ஒரு ராமராஜ்யத்தை அமைப்போம் என்று பேசுபவர்கள் தேசியவாதிகள் இந்த நாட்டிலே. ஆனால் பேகம்புரா கால்சா ராஜ்யம் அது மானுட ஆட்சி என்று குறிப்பிட்டிருக்கார்கள். அதை பற்றி பேசினால் இந்த அரசு என்ன நினைக்குமோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் எங்களுடைய இரண்டாவது கலிஃபாவாக இருக்கக்கூடிய உமர் இப்னு கத்தாப் அவர் மிகச்சிறந்த ஒரு ஆட்சியை நடத்திவிட்டு சென்றிருக்கிறார் என்று வரலாறுகளே பதியப்பட்டிருக்கிறது. அதை நான் சொல்வது முக்கியமல்ல, ஏனென்றால் நான் சார்ந்திருக்கின்ற மார்க்கத்தை பற்றி நான் பெருமையாக பேசுவது போலாகிவிடும். ஆனால் இந்த தேசத்தின் விடுதலையை பெற்றுத்தந்த மகாத்மா காந்தியடிகள் இந்த விடுதலைக்கு முன்பாக அவரிடத்திலே கேட்கப்பட்ட போது, இந்தியாவிலே எப்படி எந்த ஒரு ஆட்சியை நீங்கள் நிறுவ விரும்புகிறீர்கள் என்று கேட்டபொழுது, உமரின் ஆட்சியை போல ஒரு ஆட்சியை நான் இங்கு வர விரும்புகின்றேன் என்று சொன்னார். நீங்கள் இதில் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர் மிகச்சிறந்த ஒரு ராம பக்தர் என்று, ஏன்னா அவருடைய வாயில் ஒரு ராமராஜ்யத்தை அமைப்போம் என்று அந்த தருணத்திலே சொல்லவில்லை. ஒரு ராம பக்தர் ஒரு உமருடைய ஆட்சியை கொண்டு வரலாம் என்று சொல்லியிருக்கிறார். அது பழைய கதையாகிவிட்டது. இப்பொழுது டில்லி ஆண்டு கொண்டிருக்கின்ற தில்லியினுடைய முதல்வர் இது போன்ற ஒரு உமருடைய ஆட்சியை இங்கு இங்கு நிறுவுவேன் என்று அவர் சொல்லலாம். ஆனால் உமருடைய ஆட்சியை நிறுவதற்கு நான் விரும்புவேன் என்று சொல்லிவிட்டு நான் வீட்டிற்கு சென்று விட முடியாது. அதுதான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய நிலை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது அரசியல் மேடை அல்ல என்றாலும் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அது சீக்கிய சகோதரர்களாகட்டும், நம்முடைய ஆதித்தமிழர் அந்த சகோதரர்களாகட்டும், பல பிரஜா அடிமையார் அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள், இவரெல்லாம் ஏதாவது ஒரு வழியிலே ஒரு ஆதிக்க சாதியினால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே நம்ம எல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள். அதன் காரணமாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் ஒரு எழுச்சி மிக்க ஒரு குறிக்கோளை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த ஆர் எஸ் எஸ் முன்வைக்கின்ற அந்த சித்தாந்தம், அந்த தேசியவாதம், அதற்கு மாற்றாக அதை நான் இந்துத்துவம் என்று நிச்சயமாக சொல்ல மாட்டேன். ஏனென்று சொன்னால் அதை சொல்வதன் மூலமாக என்னுடைய இந்து சகோதரருடைய மனம் புண்படும் என்பதன் காரணமாக அதை நான் சொல்ல தயாராக இல்லை. அவர்கள் வைக்கின்ற அந்த போலி தேசியவாதத்திற்கு மாற்றாக நம் நாம் எந்தெந்த வகுப்பை பின்பற்றி கொண்டிருக்கிறோம் அந்த வகுப்பிலெல்லாம் இதற்கு சிறந்த முன்னுதாரணங்கள் இருக்கிறது. தோழமையை பற்றி இங்கே பேசினார்கள், சகோதரத்துவத்தை பற்றி பேசினார்கள். சகோதரத்துவத்தை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய வரலாற்றில் மிகச்சிறந்த நிகழ்வாக இருக்கக்கூடிய அந்த ஹிஜ்ரத்திலே, ஹிஜ்ரத் முடிந்த பின்பாக மக்கா மான மாநகரத்திலிருந்து மதீனாவிற்கு செல்கிறார்கள். அங்கு இருக்கின்ற மக்கள் அவரை வாஞ்சியோடு வரவேற்கிறார்கள். இவரோடு வந்த அந்த முகாஜிர்கள், அதாவது அந்த வழிப்போக்கர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு அவருடைய சொத்துக்கள், குடும்பங்கள் என்று எல்லாவற்றையும் அங்கங்கே அங்கேயே விட்டுவிட்டு இவரோடு வந்திருக்கிறார்கள். மொத்தத்தில் அவர் ஒரு பஞ்ச பராரிகளாக வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு அந்த சகோதரர்கள் கொடுத்த வரவேற்பு எப்படி தெரியுமா? இரண்டு வீடுகள் இருந்தால் ஒருவருக்கு ஒரு வீடு, ஒருவர் தன்னுடைய வியாபாரத்தில் சரிபாதி பங்கு என்று அன்றைக்கே ஒரு சகோதரத்திற்கு மணிமகுடம் சூட்டுகின்ற ஒரு நிகழ்வு வரலாற்றில் நிகழ்ந்திருக்கின்றது.
ஆனால் இப்படியெல்லாம் இருந்த பின்பும் நீங்களும் நானும் ஏன் இத்தனை நாள் சேர முடியவில்லை? இன்றைக்கு பாருங்கள், ஒட்டுமொத்த இந்திய இந்த இந்தியா இந்த இந்தியா சந்தித்த மிகப்பெரிய இரண்டு போராட்டங்கள் இருக்கிறது. ஒன்று, இந்த சிஏஏக்கு எதிராக இந்த கொரோனா காலகட்டத்துக்கு முன்பாக நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டம். இன்னொன்று, விவசாயிகளுக்கு எதிராக இந்த மூன்று மசோதாக்களை கொண்டு வருவதற்காக இந்த மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று சட்டங்களுக்கு எதிராக சீக்கிய பெருங்குடி மக்களுடைய தலைமையில விவசாயிகள் அணிதிரண்ட அந்த போராட்டம். இந்த பத்து ஆண்டுகளில இந்த மத்திய அரசு ஒரு சட்டத்திற்கு பின்வாங்கி இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த சீக்கிய மக்களுடைய தலைமையிலே நடந்த அந்த விவசாயிகள் போராட்டம் தான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒட்டுமொத்த உலகத்திற்கு, இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டுகின்ற வாழ்கின்ற மக்களுக்கு போர்க்குணத்தை வீதியிலே எப்படி செய்ய வேண்டும் என்று பறைசாற்றிருக்கிற சீக்கிய மக்களுடைய பின்னணியில இந்த கலாச்சார மையம் செயல்படும் என்று சொன்னால் தமிழகத்திற்கு தேவையான அந்த ஊக்கம் நிச்சயமாக தேவை. இங்கே சொன்னார்கள், நமக்கு தேவை சமூக நீதி அல்ல, சமூக மாற்றம் என்று. நிச்சயமாக இதை தலித்துவாதிகளும் பெரியார்வாதிகளும் கேட்டால் நிச்சயமாக கோபப்படத்தான் செய்வார்கள். ஆனால் அனுபவபூர்வமாக ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இடஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டிருந்தால் கூட இன்றைக்கு நானும் சகோதரர் சுப்பிரமணியம் அருகில் அமர்ந்து கொண்டு ஒரு வாட்டிலுடைய தண்ணியை நாங்கள் பங்கிட்டு கொண்டது போல இந்த ஆதிக்க சாதியினர், இந்த பிராமணியத்தை தூக்கி பிடிப்பவர்கள் ஒரு நாளாவது அப்படி செய்வார்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. உண்மையில் சமூக மாற்றத்தை இந்த மேடையில் இருந்து நாம் முன்னேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த சம இந்த சமூக மாற்றம் இதைத்தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான சமூக மாற்றமாக கொண்டு செல்லப்பட வேண்டும். அதற்கான பொறி இன்றைக்கு இங்கே பற்ற வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்ட நெருப்பு என்பது இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சிறுபான்மை மக்கள் அனைவரும் நாம் சிறுபான்மையர் தான். அது நீங்கள் அங்கு பஞ்சாபிலே சீக்கியர்கள் சிறுபான்மையர் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவரும் ஒரு பக்கம் சிறுபான்மையினர், இன்னொரு பக்கம் ஐயாவழி சமூகத்தை சேர்ந்தவர் சிறுபான்மையர் என்று சொல்லி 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 நம்மளை எல்லாம் வேறுபடுத்தி நாம் ஒன்று திரண்டு விடக் கூடாது என்பதிலே நம்மை ஆள நினைக்கின்றவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நாமும் தெளிவு பெற வேண்டிய நேரம் இது. அதற்கு இந்த கால தலைமுறைகளை விட இனி வருங்கால தலைமுறைக்கு இந்த சித்தாந்தங்கள், இந்த புரிதல் சென்று சேர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இன்றைய சமுதாயம் வாழ்வதல்ல முக்கியம், இனி வருங்கால சமுதாயம் எப்படி வாழ வேண்டும், அவர்களுக்கு எந்த விதமான கலாச்சார கலாச்சார பின் தன்னுடைய தன்னுடைய சமூகத்திற்கான கலாச்சார பின்னணியும் வரலாறும் எதிர்காலத்தில் அவர்கள் எதிர் எதிர்கொள்ள வேண்டிய அந்த அரசியல் ரீதியான புரிதலும் தெளிவும் கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த கலாச்சார மையத்தை துவங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே இதை நாம் பாராட்ட வேண்டியது மட்டுமல்ல, போற்றப்பட வேண்டியது. ஏனென்று சொன்னால் நாம் இன்றைக்கு நம்மை எதிர்த்து கொண்டிருக்கின்ற அந்த பிராமணியம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இருந்து திட்டமிட தொடங்கினார்கள். இன்றைக்கு அவர்களுடைய கையிலே ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக அவர்கள் அவர்களுடைய நூறாண்டு கனவுகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவனை அழிப்பதற்காக அவர்கள் அப்படி சிந்திக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டை வாழ வைப்பதற்காக, இந்த நாட்டை வளப்படுத்துவதற்காக, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடிக்கோடி மக்களுடைய வளர்ச்சிக்காக, அவர்களுடைய உயர்வுக்காக பாடுபட வேண்டிய நாம் அதை விட இரண்டு மடங்கு அல்ல, இருபது மடங்கு அல்ல, இருநூறு மடங்கு வீரியமாகவும் விவேகமாக செயல்பட வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்மிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், சின்ன சின்ன கலாச்சார பேதங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் நம்முடைய இல்லத்திற்குள்ளும் நம்முடைய வழிபாட்டு தலங்களுக்குள் மட்டும் அமர்த்திவிட்டு அதை தாண்டி நீயும் நானும் பாதிக்கப்பட்டோம் வா தோழா என்று கைகோர்த்து நாம் இது போன்ற கலாச்சார மையங்களை ஒரு தூத்துக்குடி மாவட்டத்திலே ஒரு ஓரமாக அமைந்திருக்கின்ற இந்த கலாச்சார மையம் போன்று தமிழகம் எங்கும் சகோதரர் ஜீவன் சிங்கோட ஆலோசனையின் அடிப்படையில தமிழகம் எங்கும் இது போன்ற கலாச்சார மையங்களை உருவாக்கி நாளைய சமூகத்திற்கு தேவையான அந்த கல்வியையும் விழிப்புணர்வையும் வழங்கிட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இங்கே இந்த இங்கே இளைஞர்களுக்கு தேவையான அந்த வீர உணர்ச்சியை ஊட்டுகின்ற வகையிலே வீர விளையாட்டுகளை நீங்கள் இங்கே நடத்தி காட்டியிருக்கிறீர்கள். அதே போல சிம்பாலிக்காக ஒன்றை சொல்லியிருக்கிறீர்கள். சகோதரர் அவர்களை இங்கு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்ததன் மூலமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்கையும் குப்பைகளையும் அகற்றுவதற்கு அவரை போன்றவர்கள், அவரை போன்று நாமும் தயாராவோம் தயாராவோம் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள செய்த சகோதரர் ஜீவன் சிங் அவர்களுக்கு நன்றி பாராட்டி இந்த கலாச்சார மையம் மென்மேலும் வாழ்வாங்கு வளர்ந்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஏன் இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு மையமாக திகழ வேண்டும் என்று நான் சார்ந்திருக்கின்ற வெளிநாடு வாழ் தமிழர் நல சங்கத்தின் சார்பாக வாழ்த்தையும் என்னுடைய பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.